ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? எனக்கு அருமையான, இன்று வேதத்தை வாசித்தீர்களா? தேவனோடு பேசினீர்களா? ஜெபித்தீர்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதிப்பாராக. போகட்டும். இன்று கர்த்தருடைய ஆவியார் நமக்கு கொடுத்த வார்த்தையை தியானிப்போமா? தொடக்க நூலின் புத்தகம் ஆதியாகமம் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தை. நிந்தை எல்லாவற்றையும் நீக்கிவிட்டார். நிந்தையை நீக்கிவிட்டார். ஆம், எனக்கு அருமையானவர், ராகேல் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவனின் நிந்தையை நீக்கிவிட்டார் என்று சொல்லி யோசேப்பு என்று பெயரிட்டாளா. ராகேல் கர்ப்பம் இல்லாதபடி, குழந்தை இல்லாதபடி கதறி கண்ணீர் வடித்த மகள், அவளுக்கு கர்த்தர் ஒரு குழந்தையை கொடுத்த போது கர்த்தரின் நிந்தையை நீக்கினார் என்று ஆண்டவருடைய நாமத்தை துதித்து தொழுது கொண்டாள். ஒரு குழந்தை செல்வம் இல்லையே, நான் கண்ணீர் வடிக்கின்றேனே, கதறி நிற்கின்றேனே, பாரத்தோடு இருக்கின்றேன் என்று சொல்லி கண்ணீர் வடிக்கின்றீர்களோ, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். இன்றைக்கு மருத்துவம் செய்யாததை தெய்வம் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. டாக்டர், மருத்துவர் படித்ததற்கு வைத்தியம் செய்வார். என் ஆண்டவரோ படைத்ததற்கே அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. நீங்கள் வேதத்திலே வாசிப்பீர்கள் என்று சொன்னால், பிள்ளை இல்லாதபடி, கொஞ்சி மயில ஒரு குழந்தை செல்வம் இல்லாதபடி இருந்த பெண்மணிகள் குறித்து நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அவர்கள் வாழ்க்கையிலே தேவனாகிய கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையிலே கற்பத்தை கொடுத்து அந்த மனிதர்கள் எல்லாம் தேவனுக்கென்று பெரிய காரியங்களை செய்ததை நாம் வேதத்தில் வாசிக்கலாம். ஆபிரகாமுக்கு குழந்தையில்லாத போது ஒரு ஈசாக்கை கொடுத்தார். மனோவாவின் மனைவிக்கு ஒரு சிம்சோனை கொடுத்தவர். அன்னாளின் கண்ணீருக்கு ஒரு சாமுவேலை கொடுத்த தேவன். முதிர் வயதிலும் சகரியாவுக்கு ஒரு யோவானை கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கும் கண்ணீரோடு பாரத்தோடு இருக்கிற உங்கள் நிந்தையை நீக்கப் போகிறார். கடன் பாரத்தோடு வேதனையோடு இந்த பிரச்சனைகளை எப்படி நான் விடுவித்து வருவேன், நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறேன் என்று சொல்லி கலங்கி நிற்கின்றீர்களோ, கலங்காதிருங்கள். கர்த்தர் இன்றைக்கு ஒரு விடுதலை தருவார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு குடும்பம் வந்தார்கள். ஒன்பது ஆண்டுகள் குழந்தை செல்வம் இல்லை. கண்ணீர் வடித்து கலங்கி நின்றார்கள். பல மருத்துவமனைகள் கடந்து போய் தோல்வி கண்டு தேவனுடைய பாதத்திற்கு ஜெபிக்கும்படியாக வந்தார்கள். பாரத்தோடு ஜெபித்தோம். கர்த்தருடைய ஆவியானவர் அந்த நாளிலே அவர்களை ஆசீர்வதித்து அருமையான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். அவர்கள் கூட்டத்துக்கு வரும்பொழுதெல்லாம் கூட்டிக் கொண்டு வருவார்கள். பள்ளிக்கூடத்துக்கு போகிற நேரத்தில் பள்ளிக்கூடத்துக்கு கூட ஸ்கூலுக்கு கூட அனுப்பாமல் தன்னுடைய தகப்பனார் வண்டியில் வச்சு சுற்றி கொண்டிருந்தார். நான் ஒரு நாள் பார்த்தேன். நான் கேட்டேன் அவரிடத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக, ஐயா எனக்கு வயசு எத்தனைன்னு கேட்டேன். அவர் ரெண்டு ரெண்டு வயசுக்கு மேலே ரெண்டரை வயசுக்கு மேலே ஆச்சு. ஏதோ ஸ்கூலுக்கு அனுப்பலாம்ல. இல்லை, அவனை விட்டு நான் பிரியறக்கே எனக்கு மனசு இல்லையா. கூட்டிக்கிட்டே போகிறாரு. மூன்று வருடம் இருக்கும் என்று நினைக்கின்றேன் அவர்கள் வந்து அந்த குழந்தை பிறந்து. எனக்கு அருமையானவர்களே, எங்கு போனாலும் அவனை தூக்கிட்டு போகிறாங்க. அவர்கள் சொன்னார்கள், கர்த்தர் எங்கள் நிந்தையை நீக்கினா, இந்த குமாரனை கொடுத்து என் குடும்பத்தின் நிந்தையை நீக்கினா. ஆம், எனக்கு அருமையானவர்களே, மாதத்தில் இரண்டு முறையாவது ஆண்டவர் சமூகத்துக்கு வந்து ஜெபிக்கும்படியாக வருவார்கள். அவர் வேலை பளுவு நிமித்தம் வர முடியாத காரியமாக இருந்தாலும் தன்னால் இயன்றதை முடிந்ததை செய்து ஆண்டவர் சமூகத்தில் வந்து ஜெபிக்க வருவார்கள். இன்றைக்கும் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அதே ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் உயிரோடு இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் சோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் என் நிந்தையை நீக்க வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு வேதனையோடு பாரத்தோடு ஜெபிக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய் பாரத்தோடு ஜெபிக்கிற, கொஞ்சம் மகிழ எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளின் அடைக்கப்பட்ட கற்பங்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக. அற்புதம் செய்து மகிழ பண்ணும். நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி தகப்பனே. நீர் அப்படி தகப்பனே பிள்ளைகளை பிள்ளைத்தாட்சியாய் மாற்றினதற்காய் கற்பத்தின் கனி கர்த்தரால் வரும் ஆசீர்வாதம் என்பதை அறிந்து அவர்கள் கரத்தில் எடுத்து கர்த்தரை மாத்திரம் மையப்படுத்துகிறதா எல்லா மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.